நான் ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறேன். முத முத தூயமல்லி நட்டுருந்தேன். அது ஒரு 7 மூட்டை விளைஞ்சது. ரொம்ப சன்னமான ரகம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிறந்த ரகம். உடலில் இருக்கிற ரசாயனங்களை அருமையாக வெளியேற்றும். அடுத்தது மாப்பிள்ளை சம்பா நட்டேன். ரொம்ப நல்லா விளைச்சல் கிடச்சிது. அதில் நம்ம வெல்லம்லாம் போட்டு, வெல்லம் பால் நெய்யெல்லாம் போட்டு செய்யும்போது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ஒரு இனிப்பு இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையானது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, மிக அதிகமான வக்கீல் கிடைக்கும். நான் வந்து தழையெல்லாம் வெட்டி ஒரு பள்ளத்தில் வெட்டி போட்டு அந்த சாறை தான் நான் வந்து அது எருவாக கொடுத்தேன், உணவாக கொடுத்தேன். அப்புறம் 6 அடி உயரம் வந்தது. குறைஞ்ச அளவு 4.5 அடி உயரம் வந்தது. அடுத்ததாக இப்போது கந்தசாலின்ற நெல் ரகம் வாங்கியிருக்கேன். இது ஒரு 125 நாள் வயசு. இந்த நெல்லை கொடுத்தவர் நெல்லை போயிட்டு கேட்டேன், கொடுத்தாங்க. காசு கொடுக்கும்போது வேணான்ட்டாங்க. அது ஏன்னு கேட்டது, இந்த விதை நெல்லை பொறுத்த வரைக்கும் காசு கொடுக்குறது, அதாவது அது நான் வாங்க மாட்டேன், காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் இல்லை அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப இயற்கைக்கு உதவுற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை விட்டது. இன்னைக்கு 9வது நாள் திங்கக்கிழமை அன்னைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை விட்டது. நேற்று இல்லாமல் அதுக்கு முன்னாடி நாற்று விட்டது. இதுவும் இயற்கை முறையில் தான் நான் செய்கிறேன். அடுத்ததாக கண்ணுக்குட்டிக்கு மாட்டுக்கு இயற்கையான முறையில் குடற்புழு நீக்கம் பண்ணுற வீடியோவை நான் போடுறேன். இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.